2025 தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை அரச பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் மூன்றாவது நான்காவது வினாக்களுக்கான விடைகாண் முயற்சி. மூன்றாவது வினா, கடதாசி மீது இருந்து பென்சிலை வெளியே எடுக்காமல் ஒரே பாதையில் ஒரு தடவைக்கு மேற்பட்ட தடவை செல்லாமல் மேற்பட செல்லாமல் இவ்வுருவை வரைய வேண்டியுள்ளது. உருவை வரைதலை எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும்? வினாவை விளங்கிக் கொள்ளுங்கோ. இங்கு ஒரு அரைவட்ட பாகமும் மேலே ஒரு நேர்கோடும் அதில் ஒரு முக்கோண பாகமும் இணைந்த ஒரு உரு. இதில் ABC என்ற மூன்று ஆரம்ப இடங்கள் தந்திருக்கின்றது. எந்த ஆரம்ப இடத்தில் இருந்து ஆரம்பித்தால் இந்த உருவிலே சென்ற பாதையிலே திரும்ப போகாமல் பென்சிலை எடுக்காமல் ஒரே தடவையில் கீறி முடிக்க முடியும் என்பதுதான் கேள்வி. இப்போ நாங்கள் இந்த வடிவத்தை பார்க்கின்ற போது ஒரு அரை வட்டம் இருக்கின்றது. அதன் மையப்பகுதி ஒரு முழு வட்டத்தின் மையப்பகுதி இருக்கின்றது. அப்போ அரை வட்டத்தின் மையப்பகுதியில் இருந்து ஆரம்பித்தால் விட்டம், அரை வட்டத்தின் வளைகோடு திரும்ப விட்டம் என ஆரம்பித்த இடத்துக்கு எந்த பக்கமாக போனாலும் இடது பக்கம் என்றால் என்ன, வலது பக்கம் என்றால் என்ன, ஆரம்ப இடத்தை அடைந்து விடலாம். பின்பு நேர்கோட்டில் ஏ நோக்கி மேலெழுந்த பிறகு இரு சாய்கோடுகளை கீறி இந்த வடிவத்தை பூரணமாக்க முடியும். அதாவது இது ஆரம்பித்த இடத்துக்கு திரும்பி பெற வேணும் என்ற முக்கியம் இல்லை, ஆனால் இந்த வடிவை பூரணமாக வரைதல் தான் முக்கியம் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அப்போ அதற்காக நான் இங்கே தகவல் தந்திருக்கிறேன். அரைவட்டத்தின் பி எனும் புள்ளி முழுமையான வட்ட வடிவின் மையப்புள்ளியாகும். அம்மையப்புள்ளியிலிருந்து ஆரம்பித்தால் அரைவட்டம் பூரணமாகும். அப்போ அரைவட்டம் பூரணமாயிட்டு பிறகு நேர்கோடு ஒன்றை கீறிவிட்டு அதிலிருந்து சாய்கோடை கீறினோடனே முக்கோணம் பூரணமாகின்றது. திரும்ப ஆரம்பத்துக்கு வரணும் என்று சொன்னால் அது முடியாத காரியம். ஏன் சென்ற பாதையில் திரும்பி வர வேண்டி இருக்கும். அப்படி இங்கே வினாவப்படவில்லை. அப்போ இதற்கான விடை பி என்ற இரண்டாவது விடையாகும். வினா இலக்கம் 4. தொடக்கத்தில் தரப்பட்டுள்ள உருவை தயார் செய்வதற்கு ABCD ஆகிய உருப்பகுதிகளில் எந்த இரு உருப்பகுதிகளை பயன்படுத்த வேண்டும்?
இங்கே ஒரு மேசை விசிறி காணப்படுகின்றது. இந்த விசிறியின் நடுப்பாகத்திலே இரு பாகங்களாக பிரித்து வலது பக்கம் இடது பக்கமாக 4 பாகங்கள் தந்து அதில் எந்த இரு பாகங்கள் இணைந்தால் முழுமையான அந்த விசிறி மேசை விசிறியின் வடிவம் பூர்ணமாக கிடைக்கும், பயன்படுத்த வேண்டும், அதாவது கிடைக்கும் என்பது கேள்வி. இப்போ நாங்கள் இந்த விசிறியின் இறக்கை, அதாவது ഇതിൻ്റെ இறக்கை பகுதியை பார்க்கின்ற போது இந்த இறக்கைகள் வலஞ்சுழியாக வளைவை கொண்டிருக்கின்றது. அப்போ இதில் இருக்கின்ற அரை பகுதிகளில் புள்ளிகள் இருப்பது சரியாக இருக்கின்றது, கீழே இருக்கின்ற புள்ளிகள். ஆனால் இந்த வட்டமும் சரியாக இருக்குது, வெளிவட்டம் சரியாக இருக்குது, எல்லாவற்றிலையும் இந்த வளைவுகள் தான் வித்தியாசத்தை உண்டு பண்ணுகின்றது. அப்போ நாங்கள் இந்த விசிறியின் முதலாவது தரப்பட்ட வடிவத்தை இடது வலது என்று பிரித்து கொண்டால் வலது பாகம் வலஞ்சுழியாக திரும்பியது, நாலாவது டி பொருத்தமாக இருக்கின்றது. இடது பாகம் வலஞ்சுழியான வளைவுகளை கொண்டது, பி இரண்டாவது பொருத்தமாக இருக்கின்றது. ஆகவே கேள்விக்கான விடை பி டி என்ற மூன்றாவது விடையாகும். நன்று.